Tamil திரையுலகிலும் பொலிட்டிக்கலிலும் பேசப்படும் மிக பிரபலமானவர் MGR என்று எல்லோருக்கும் தெரியும். 2K kids கூட இவரை அறிவாங்க. இவரிடம் இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய, எல்லோரும் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான மோட்டிவேஷன் பாடம் எல்லாவற்றையும் விட என்ன தெரியுமா? அவர் வாழ்க்கையில் ஒருபோதும் குடித்தது இல்லையாம். குடிக்கக்கூடிய, மது அருந்தக்கூடிய பல தருணங்கள் சினிமாவில் இருக்கும் என்றாலும் அவர் மதுவை தொட்டதே இல்லையாம். இதிலிருந்து எமது வாழ்க்கைக்கு மிக முக்கியமான மோட்டிவேஷன் கொண்டு வரலாம். அது பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஆராய்கின்றது. சற்று உங்கள் நேரத்தை செலவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள், மிகப்பெரிய பயனை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் குடிக்காதவராகவே இருக்கலாம், அல்லது ஒகேஷனலாக மது அருந்துபவராக இருக்கலாம், அல்லது அடிமை ஆனவராக இருக்கலாம் மதுவிற்கு. யாராயினும் இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். முதலாவது, நீங்கள் எல்லோரும் மதிக்கும் தமிழ் திரையுலகில் புகழ்பெற்ற நபர் MGR தானே. MGR மட்டுமல்ல, நிறைய தமிழ் நடிகர்கள் குடிக்காமல் இருந்துள்ளார்கள், நிறைய பேர் குடியை விட்டும் உள்ளார்கள், முற்றுமுழுதாக குடியை விட்டும் வாழ்கின்றார்கள். என்றாலும் MGR குடியை தொட்டதே இல்லை. அது எல்லா சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு தெரியும். திரையுலகில், அதுவும் அப்போதைய திரையுலகில் சுமார் 50 வருடங்களுக்கு முன்பு சாதாரண குடி மது பழக்கம் என்பது திரையுலகில் சாதாரணமாக இப்பொழுதை விட கூடுதலாக இருந்த ஒரு காலகட்டம். ஏனென்றால் இப்பொழுதாவது மதுவின் தீங்கினை அறிந்து பலரும் அதனை விட்டுவிட தயாராகிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் அப்படி அல்ல. எல்லோரும் சாதாரணமாக திரையுலகில் இருக்கும் எல்லோரும் மது அருந்தக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது. ஆனால் MGR தொட்டதே இல்லை என்று 100க்கு 100 நம்பத்தகுந்த வட்டாரங்கள் உறுதி செய்துள்ளன. சரியா? ஆகவே என்ன இவ்வளவு ஒரு பெரிய நட்சத்திரத்தை இருந்து பெரிய பெரிய விடயங்களால் நாம் திரையுலக நட்சத்திரங்களில் இருந்து பெரிய பெரிய விடயங்களால் நாம் ஈர்க்கப்படுகின்றோம் தானே. அது MGR மட்டுமல்ல, நிறைய நடிகர்களுக்கு. ஏன் நாம் ஈர்க்கப்படக்கூடாது இந்த குடி என்ற விடயத்தில் இந்த MGRஇல் இருந்து? ஏன் MGRஐ நாம் ஒரு பழைய நடிகரை நாம் இங்கு கொண்டு வந்தோம் என்றால் அவர் முன்னுதாரணமாக அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறார் என்பதற்காக. வெறுமனே MGRஐ நினைத்து பாருங்கள், அவர் குடித்ததே இல்லை என்பது. ஆகவே இது உங்களுக்கு என்ன செய்யும்? MGR குடித்ததே இல்லை என்று நீங்கள் நினைப்பதால் உங்களுக்கு என்ன நடக்கும்? உங்களுக்கு உங்களது ஆழ் மனசில் ஒரு விதை போடப்படும். நானும் குடிக்கக்கூடாது, நீங்கள் குடிக்காதவராக இருந்தால் நானும் குடிக்கக்கூடாது. ஏன் பெரிய நடிகர் ஒரு விடயத்தை செய்தால் நானும் செய்ய வேண்டுமே, நானும் அவ்வாறு இருக்க வேண்டுமே என்று மனதில் தோன்றுகிறது தானே. அவர் குடிக்காவிட்டால் நானும் குடிக்கவே இல்லை என்றால் நானும் குடிக்கக்கூடாது என்று தோன்றும் தானே. சரியா? அது முதலாவது. நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, MGR குடிக்கவில்லை என்று தெரிந்து கொள்ளுங்கள். குடிக்காதவராக இருந்தால் நீங்கள் அந்த பழக்கத்தை பெரும்பாலும் ஆரம்பிக்கவே மாட்டீர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும். அடுத்தது, நீங்கள் இப்பொழுது ஒகேஷனலாக மது அருந்துபவர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒகேஷனலாகத்தானே நான் அருந்துகிறேன், பாட்டிக்கு சென்றால் அருந்துகிறேன், இல்லாவிட்டால் நான் அருந்துவதில்லை தானே, அதனால் என்ன தீங்கு விளைவிக்கப்பட போகின்றது என்று எண்ணம் உங்களிடம் இருக்கலாம் பெரும்பாலும். அது தவறு. ஒகேஷனலாக அருந்துவதும் பெரிய தீங்குகளை திடீரென்று உண்டாக்கலாம். நாம் கேள்விப்படுகின்றோம் தானே, அவர் நல்லா இருந்தார், எந்த நோயும் இல்லை, திடீரென்று மரணித்து விட்டார் என்று. அவர் எப்பொழுதோ ஒகேஷனலாக அருந்திய மது காரணமாக இருக்கலாம்.
அடுத்தது, நீங்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமைப்பட்டவராக கூட இருக்கலாம், அதிலிருந்து மீள முடியும். சிலர் சொல்லுவாருங்க, அந்த அவர் குறித்த அந்த நபர் நிறைய குடிக்கிறார் தானே, எந்த நாளும் குடிக்கிறார் தானே, அவருக்கு ஒரு நோயும் இல்லையே என்று. அது ஆயிரத்தில் ஒருவருக்கு ஒரு வேளை சாத்தியமாக இருக்கலாம், நோய் இருக்கலாம் வெளியே தெரியாமல், சரியா? அதனை முன்னுதாரணமாக கெட்ட விடயங்களை நாம் உங்கள் எடுக்கக்கூடாது. இதுதான் மோட்டிவேஷன். இந்த விடயத்தில் இந்த முறையில் நாம் சிந்திப்பது தான் மோட்டிவேஷன். வேறு மோட்டிவேஷன் என்றால் வேறு ஒன்றும் உங்களுக்கு தெரியாத ஒரு விடயம் அல்ல. தெரிந்த விடயத்தை ஞாபகப்படுத்துவது யாராவது ஒருவர், அதனைத்தான் நாம் செய்கிறோம். ஏன் MGR இங்கு நாம் கொண்டு வந்தோம் என்றால், அவர் மிகவும் புகழ்பெற்றவர், எல்லோருக்கும் தெரிந்தவர். இளம் சந்ததியினருக்கு கூட அவர்கள் பிறப்பதற்கு முன்னே அவர் மறைந்திருந்தாலும் அவர் தெரிந்தவர்தான். தமிழ் திரையுலகில் மட்டுமல்ல அரசியலிலும் சாதித்து காட்டியவர் என்ற போதிலும் மது அருந்தாதவர் என்று, அருந்தவே அருந்தாதவர் என்று தமிழ் திரையுலகில் புகழ் பெற்றவர்கள் நிறைய நடிகர்கள் உண்டு. ஆனால் அவர் ஒருவரைத்தான் நாம் முன்னுதாரணமாக இங்கு கொண்டு வந்தோம். வெறுமனே நினையுங்கள் இதனை. இரண்டாவது நீங்கள் செய்ய வேண்டியது, MGRஐ முன்னுதாரணமாக நீங்கள் எடுத்து விட்டீர்கள். இப்பொழுது நீங்கள் முக்கியமாக நிறைய குடிப்பவர் என்றால், அடிமைப்பட்ட அளவிற்கு நீங்கள் சென்றிருந்தால், இப்பொழுது நான் நிறுத்தப் போகிறேன் MGRஐ முன்னுதாரணமாக கொண்டு என்று நிறுத்தக்கூடாது, நிறுத்த முடியாது. ஏனென்றால் அது இப்பொழுது அந்த மது என்பது உங்களது வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறிவிட்டது. அது இல்லாமல் மூளை வேலை செய்யாத மாதிரி. ஆகவே ஸ்டாப் பண்ணிட்டு சடனாக ஸ்டாப் பண்ணினால் நீங்கள் நிறைய விட்ரோல் சிம்டம்ஸ் என்று கூறுவாங்க, அது வரலாம். ஆகவே மெதுவாக கொஞ்சம் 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 தான் செய்ய வேண்டும். இது உங்களுக்கு சரியாக புரியாவிட்டால் ஒரு டாக்டரின் ஆலோசனை பெறுங்கள். இப்பொழுது இந்த மோட்டிவேஷன் வீடியோவின் மூலம் நீங்கள் தானம் நான் மோட்டிவேஷன் வீடியோவை பார்த்தேன் குடியை நிறுத்தப் போகிறேன் என்று நீங்கள் நிறுத்திவிட்டால் அது உங்களுக்கு பாதகம்தான். ஆகவே நிறைய குடிப்பவர் என்றால், ஒகேஷனலான ட்ரிங்கர் என்றால் நிறுத்திவிட்டால் பரவாயில்லை. ஒரு கிழமைக்கு ஒரு முறை, ஒரு மாதத்துக்கு ஒரு முறை மது அருந்துகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நிறுத்திவிட்டால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட போவதில்லை. ஆனால் நிறைய எந்த நாளும் குடிப்பவர், மதுவுக்கு அடிமையானது மாதிரி இருப்பவர் நிறுத்தக்கூடாது. உடனடியாக மெது மெதுவாக நிறுத்த வேண்டும். டாக்டரின் ஆலோசனைப்படி நிறுத்துவதுதான் மிகவும் நல்லது. ஏன் நாம் நிறுத்த வேண்டும் என்று கூறுகிறோம் இதை? இப்பொழுது அதற்கான காரணங்களை நாம் சொல்ல தேவையில்லை. ஏன் நிறுத்த வேண்டும் என்று நாம் கூறுகிறோம் என்றால் அதற்கான காரணங்கள் நீங்கள் தெரிந்ததுதான். இப்பொழுது மது அருந்துவது தீங்கு தீங்கு என்று எல்லா படத்திலும் போடுறாங்க. ஆனால் அந்த படத்திலேயே மது அருந்துறாங்க. உண்மையான மது அருந்துறாங்களோ இல்லையோ தெரியாது, ஆனால் படத்தில் அவ்வாறு காட்சி வருகின்றது தானே. அதனையும் நம்ம சமாளித்து கொண்டு போகிறோம். என்ன ஆக போகின்றது, ஆகினால் ஆகட்டுமே, லைஃப்டா என்ஜாய் பண்ணுறது தானே. அப்படியான எண்ணங்கள் விதைக்கப்பட்டுள்ளன. இது விளம்பரங்களாக ஊடாக என்றாலும் மக்கள் ஒருவருக்கொருவர் சொல்வதன் ஊடாக என்றால், இளம் சந்ததியினர் மது அருந்தாவிட்டால் அவர் ஒரு ஆணா, ஒரு ஆண்மகன் மது அருந்த வேண்டும் அல்லவா, அவன் எப்படி சோசியல் ஆவது, இவ்வாறான எண்ணங்கள் விதைக்கப்பட்டுள்ளன, இப்படியோ விதைக்கப்பட்டுள்ளன. அதனால் அது தீங்கையும் தாண்டி அது ஏதோ ஒரு ஜொலி மாதிரி விளங்குகின்றது. ஆனால் நீங்கள் மோட்டிவேஷனாக சிந்தித்தால் அது ஜொலி அல்ல நண்பர்களே, அது ஒரு அரக்கன். இதனை திரும்ப திரும்ப நம்ம சுட்டிக்காட்ட தேவையில்லை. ஒரே வேர்டில் சொல்வோம், அது ஒரு அரக்கன் என்று. அரக்கன் என்ன செய்வான் என்று எமக்கு தெரியும். இது பல சயின்டிஃபிக் ரீசன் உண்டு. நம்ம இந்த சேனல் மோட்டிவேஷன் மட்டும்தான் பேசும். நம்மளுக்கு Rafi Paradise என்று இன்னொரு சேனல் உண்டு. அதில் சயின்ஸ் விஷயங்களை பேசுவோம். அந்த சேனலுக்கும் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து இவ்வாறான வீடியோக்களை கண்டு பயன் அடையலாம். எனவே நம்ம சொல்ல வருவது ஒன்றுமே இல்லை. இந்த MGR-ஐ முதலில் நம்ம கதைத்தோம். MGR-ஐ நினையுங்கள், அவர் குடிக்கவில்லை என்று நினையுங்கள். பிறகு மறந்துவிட்டாலும் பரவாயில்லை, ஆழ்மனம் மீதியை செய்து கொள்ளும். சரியா? அவர் குடிக்கவே மது அருந்தவே இல்லை, எல்லா சந்தர்ப்பங்களும் அவருக்கு வாய்த்த போதிலும் மது அருந்தவே இல்லை என்று நினையுங்கள், அவ்வளவுதான். இரண்டாவது நினையுங்கள், மது ஒரு அரக்கன், அவ்வளவுதான். நிறைய நினைக்க போனால், நிறைய தர்க்கம் செய்ய போனால் ஆழ்மனம் விடாது, குடி, இன்றைக்கு மட்டும் குடி, நாளையிலிருந்து விடு, அவ்வாறு தான் சொல்லும். குடியை விட்டால் என்ன நடக்கும் என்று மட்டும் நாம் கூறி இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறோம். குடியை விட்டால் உடனடியாக பலன் தெரியாது. நீங்கள் குடியை விட்டவுடனே உங்களது மனம் அலைப்பாய்ந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் 6 மாதத்திற்கு குடிக்காமலே இருந்து பாருங்கள், பிறகு இந்த உலகம் வித்தியாசமாக தோன்றும் உங்களுக்கு. குடிக்காதவர்களிடம் கேட்டு பாருங்கள், உலகம் எவ்வளவு அழகாக தோன்றுகின்றது என்று. மிகவும் வித்தியாசமாக தோன்றும். ஏன் குடித்தால் மட்டும் உங்களால் டான்ஸ் ஆட முடியும்? இல்லை. இப்போ படத்தில் நடிப்பவர்கள் உண்மையில் அந்த நேரத்தில் அவர்கள் ஏனைய நேரத்தில் குடித்தாலும் டான்ஸ் ஆட போது குடித்து விட்டால் அவர்களால் ஆட முடியாது தானே. அவர் ஜொலியாக இருக்க வேண்டும் என்று குடிப்பது தவறு தான். இந்த ஒரு உதாரணமே போதுமே. படத்தில் நடிக்கும்போது அவர்கள் குடித்தால் அவர்களால் நடிக்க முடியுமா? ஒரு கலைஞன் உருவாக முடியுமா குடித்த நேரத்தில்? இல்லை. ஆகவே ஜொலியாக இருக்கிறதுக்கு குடிக்கிறேன், கவலையை மறக்க குடிக்கிறேன் என்று கூறுகிறீர்களே, சிலர் கூறுகிறார்களே, அது சரியா? ஏன் கவலையை மறக்க குடித்தாலும் கவலை கூடும் அல்லவா? கவலையை அந்த ஒரு 1-2 ஹவருக்கு மறப்பீர்கள், உண்மை. ஆனால் அதன் பிறகு இரட்டிப்பாக மும்மடங்காக ஆகும், திரும்பவும் குடிக்க வேண்டும் அல்லவா? ஆகவே அதுவும் பொய் தானே. கவலை கூடுகின்றது தானே, மறக்கவில்லை நீங்கள், கூடுகின்றது. ஆகவே இதற்கு என்ன நீங்கள் செய்யலாம்? எக்ஸசைஸ் இருக்கின்றது, ஏதாவது ஒரு எக்ஸசைஸை செய்யுங்கள், ஒரு டார்கெட்டை உருவாக்குங்கள், டீப்பாக பிரெத் எடுத்து விடுங்கள், சமூக சேவை செய்யுங்கள், நண்பர்களோட நிறைய பழகுங்கள், இவ்வாறு இருங்களேன். அப்படி என்றால் அது சும்மாவே ஜொலி வந்துவிடும். செய்து பாருங்கள் நண்பர்களே. முக்கியமான இளம் சந்ததியினருக்கு தான் நாம் கூறுகிறோம், குடிக்கு நீங்கள் பழகாதவராக இருந்தால் ஒருபோதும் பழக வேண்டாம். ஆகவே MGR-ஐ நினையுங்கள். குடிக்க நினைக்கும் போது அவர் குடிக்கவில்லை என்று நினைங்கள், குடியொன்று ஒரு அரக்கன் என்று நினைங்கள். மூன்றாவது, குடி இல்லாமல் தான் ஜொலியாக இருக்க முடியும், ஃபன்னாக இருக்க முடியும் என்று நினையுங்கள். உங்களது வாழ்க்கை உண்மையில் அர்த்தமுள்ளதாக ஆகும். நிறைய நோய்கள் வராது, நிறைய பேர் உங்களை மதிப்பார்கள், நிறைய சந்தோஷமாக இருப்பீர்கள். குடிப்பவராக இருந்தால், நிறைய குடிப்பவராக இருந்தால் மீண்டும் சொல்கிறோம், வைத்தியரின் ஆலோசனை இன்றி உடனே விட்டு விடாதீர்கள். அது டேஞ்சரான விளைவுக்கு உங்களை விட்டிடும். குடிக்காதவராக இருந்தால் ஆக குடியை ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஒகேஷனலாக குடிப்பவராக இருந்தாலும் உங்களால் நிறுத்திவிடலாம். சரி, இவ்வாறான மோட்டிவேஷனல் வீடியோக்களை நாம் இந்த சேனலில் அடிக்கடி பதிவிடுகிறோம். எமக்கு ஆதரவு வழங்குங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைந்திருங்கள். ஏனென்றால் இது உங்களது லைஃபுடன் நாம் நேரடியாக கலந்துரையாடுவது மாதிரி சில வீடியோக்களை கொண்டு வருகிறோம். அது உங்களுக்கு மிகவும் உதவும். மோட்டிவேஷன் என்பது நீங்கள் தெரிந்த விடயங்கள் தான், நினைவூட்டுவது மட்டும்தான் எமது கடமை. வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இன்னும் ஒரு இவ்வாறான பிரயோசனமான வீடியோவில் சந்திப்போம்.